கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட சென்ற செய்தியில் வந்து அதாவது கடையில் ஒரு அம்மா பொருள் வாங்கின அந்த சம்பவத்தை குறித்து பல உதாரணங்களோடு நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு பிரியமானவர்கள என்னுடைய வீட்டு பக்கத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் ஏற்கனவே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இரநூறு கடைகள் சுற்றி இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் ஷாப்பிங் ப்ரொமோனாத் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நல்லா அட்ராக்டிவ் பண்ணும் வண்ணமாக அப்படி பார்க் மாதிரி அப்படி விளையாடுற மாதிரி பிள்ளைங்கள்லாம் வந்து அப்படி பார்க்கில் விளையாடுற மாதிரி நல்லா பார்க்கிங் வச்சு எல்லா வசதியோடும் அந்த ஷாப்பிங் ப்ரொமோனா அப்படிப்பட்ட ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஒன்று திறந்திருக்கிறார்கள். என் வீட்டிலேருந்து மூன்று நிமிஷம், மிஞ்சி போனால் ஐந்து நிமிடங்களில் காரில் போயிடலாம். அப்போ எல்லாம் ஒரே இடத்துல, கண்ணுக்கு பார்க்கணுமா, பல்லுக்கு பார்க்கணுமா, எக்ஸசைஸ் பண்ணணுமா, இல்லை சினிமாவுக்கு போகணுமா, இல்லை சாப்பிட்ணுமா, இல்லை வந்து கடைக்கு மளிகை பொருள் ஏதாவது வாங்கணுமா, இல்லை கண்ணாடி வாங்கணுமா, எது வாங்க வேண்டுமானாலும் எல்லாமே அப்படியே சுற்றி அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்க்க முடியும். விசாலமான ரோடுகள், விசாலமான பார்க்கிங்குகள், அழகழகு வண்ண விளக்குகள். அப்போ பல இடங்கள்லேருந்து காரில் வருவாங்க. சில டைமில் பார்க்கிங்க்கு இடமே கிடைக்காது. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் பல கடைகள் காலையிலேருந்து மாலை வரை திறந்திருக்கிறது. அப்போ விசாலமாக உள்ள நுழையலாம், நீ பாட்டுன்னு போகலாம், நீ பாட்டுன்னு பார்க்கலாம், வரலாம். அந்த கடைகளுக்கு அவ்வளவு விளம்பரம். சில வேளைகளில் சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு சில இலவசமாக சில காரியங்கள், ஞாயிற்றுக்கிழமையில் சில இலவசமான காரியங்கள் விளம்பரம் செய்கிறாங்க. அந்த விளம்பரத்தில் கேட்டு அநேகர் வருவாங்க. அப்போ பல பொருட்கள் வாங்குவாங்க. அப்போ கடை நன்றாக ஓடும். இதுதான் பிரியமானவர்களே இன்றைய கால தந்திரம். அதாவது நன்றாக பெரிய பாதையை திறந்து விட்டு அந்த பாதை வழியாக நீ பாட்டுன்னு உள்ளவா, நான் திறந்து வச்சிட்டேன் உள்ளவா, நீ வந்தாலுமே கண்டிப்பாக நீ ஈர்க்கப்படுவாய். அப்போ அதனால்தான் நான் கடைக்கு போகும்போது என் பிள்ளைகளோடு என் குடும்பத்தோடு போகும்போது பக்கத்தில் தான் சபை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ சபை முடிச்சுட்டு வரும்பொழுது சில டைமில் கடைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ கரெக்டாக சொல்லிடுவோம், நம்ம என்ன பொருள் வாங்க வேண்டும் என்று போகிறோமோ அந்த பொருள் மட்டும்தான் வாங்கணும்.
நம்முடைய கண்களை அலைய விடக்கூடாது. ஏன்னா நம்முடைய கண்களை அலைய விட்டோம்னு சொன்னால் ஒருவேளை தேவையான பொருட்கள் நம் கண்ணுக்கு படும். ஆனால் பல வேளைகளில் தேவையில்லாத பொருட்கள் மீது நம் கண்கள் படும். அப்போ என்ன ஆகும்? அதையும் எடுக்கணும்னு தோணும், இதையும் எடுக்கணும்னு தோணும், இதையும் எடுக்கணும்னு தோணும். ஆனால் பத்து யூரோக்கு பொருள் வாங்க வேண்டும், அத்தியாவசியமான பத்து யூரோக்கு பொருள் வாங்க வேண்டும் என்று வந்திருப்பாய். ஆனால் பில்லு போடும்போது ஐம்பது யூரோ, அறுபது யூரோ, எழுபது யூரோ வரும். இதுதான் இன்றைய கால தந்திரம் பிரியமானவர்களே. அப்ப இப்படிப்பட்ட விசாலமான ஒரு தந்திரத்தில் தான் அன்றைக்கு ஏவாள் பிடிக்கப்பட்டாள். அதற்கு பிறகு பலரையும் சாத்தான் என்ன செய்தான்? பிடித்து கொண்டு வந்தான். இன்றைக்கு பிரியமானவர்களே, தாவீது கோலியாத்தை வெல்ல முடிந்தது. யோசித்து பாருங்க, கோலியாத்தை வெல்லுவதற்கு, அவனை வெற்றி காண்பதற்கு, அவனுடைய அறைகூவலுக்கு அநேகர் நடுங்கினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது, பயந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனா யோசித்து பாருங்க, தாவீது கோலியாத்தை எவ்வளவு சுலபமாக ஆண்டவருடைய நம்பிக்கையில, ஆண்டவர் மேல இருந்த அந்த விசுவாசத்துல, ஆண்டவர் கொடுத்த அந்த பலத்துல, அந்த ஞானத்துல ஒரு கல்லை கொண்டு கோலியாத்தை வென்றார், வெற்றி கண்டார், பாராட்டப்பட்டார். அதன் மூலமாக அவருடைய வாழ்க்கை படிப்படியாக உயர்ந்ததையும் பார்க்க முடிந்தது. ஆனால் கோலியாத்தை வென்ற தாவீதுனால பிரியமானவர்களே, பத்சேபாளை வெல்ல முடியவில்லை. தாவீதுக்கு வந்த அந்த சோதனை, அதாவது யுத்தத்திற்கு போக வேண்டியவர் மேலே சுற்றி கொண்டிருக்கிறார். அப்ப அவருடைய கண்களை விசாலமாக திரிய விட்டார். அவர் உண்மையாலுமே யுத்தத்துக்கு போயிருக்கலாம், மக்களோடு கூட அவர் இருந்திருக்கலாம், ஆண்டவருடைய மக்களுக்காக ஆண்டவருக்காக அவர் யுத்தத்திற்கு போய் போராடி இருக்கலாம். ஆனால் யுத்தத்திற்கு போகாமல், மக்களோடு கூட இருக்காமல், ஆண்டவருடைய அந்த அன்பை, ஆண்டவரை துதி செலுத்தி ஆண்டவருடைய காரியத்தை தியானிக்காம மேல கண்களை விசாலமாக தெரிய விட்டபடியால் கடைசியில என்ன முதல் பாவம், அதாவது அவர் செய்ய போற அந்த பாவம், அதாவது விபச்சாரம். விபச்சாரத்துக்கு பிறகு என்ன? பல பொய்கள், பல அதாவது தந்திரமான காரியங்கள், அதற்கு பிறகு கொலை. யோசித்து பாருங்க, ஒரு காரியம் இன்னொரு காரியம் இன்னொரு காரியம் இன்னொரு காரியம், கண்களை விசாலமாக. அப்ப கோலியாத்தை வென்றவர் ஏன் பட்சபால விபச்சாரத்தை வெல்ல முடியவில்லை? பத்சேபாள் மீது கண் வைத்த அந்த காரியத்தை ஏன் அவரால் வெல்ல முடியவில்லை? அதே போல சிம்சோன், சிங்கத்தை வெல்ல முடிந்தது சிம்சோனால. ஆனால் பிரியமானவர்களை, தெலீலாளை சிம்சோனால என்ன செய்ய முடியல? வெல்ல முடியல. அப்ப புரிந்து கொள்ள வேண்டும், அதாவது கோலியாத்து வலிமையை விட விபச்சாரம் வலிமையாக இருந்திருக்கிறது. அதனால தான் பத்சேபாள்கிட்ட விழுறாரு. அதுக்கு பிறகு கொலை, பல தந்திரமான பொய்கள், செயல்கள், பாவங்கள். சிம்சோனு சிங்கத்தை வென்ற முடிந்தது. ஆனால் பிரியமானவர்களே, தெலீலால வெல்ல முடியல. ஏன்னா சிங்கத்தின் வலிமையை விட தெலீலாலினுடைய அந்த மயக்குதல், அந்த விபச்சாரத்தன்மை, அந்த மயக்குதல் வந்து வலிமையாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த உதாரணங்களை ஜான் ஜெபராஜாக இருந்தாலும் சரி, பல ஊழியர்கள் இந்த உதாரணத்தை காட்டி தங்களை தப்பித்து கொள்வதற்காக இந்த உதாரணத்தை காட்டி பேசுவதை பா எந்த எந்த உதாரணம் இப்போ நான் பேசின உதாரணம் இல்லை, தாவீது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறாங்க. தாவீதினுடைய விபச்சாரத்தை, சிம்சோனுடைய காரியத்தை எடுத்துக்கிறாங்க. கடைசியில் ஆண்டவர் பாருங்க, சிம்சோனுடைய ஜெபத்தை கேட்டு அந்த தூணை அப்படி தகர்க்கும் போது சிம்சோன் வந்து உயிரோடு இருந்து கொன்றதை விட அவர் மரிக்கும்பொழுது பல பேரை கொன்றார், ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டாருங்க அப்படின்னு தனக்கு சாதகமாக இந்த பகுதிகளை எடுத்துக்கிறாங்க. பிரியமானவர்களே, தாவீது நமக்கு முன்னுதாரணமான கதாபாத்திரம் அல்ல. சிம்சோன் நமக்கு முன்னுதாரணமான கதாபாத்திரம் அல்ல. அதாவது மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க அப்படின்னு எபிரேயர்ல வந்தாலும் கூட, நமக்கு முன்னுதாரணமாக நாம் தெரிவு செய்ய வேண்டிய ஒரு சாட்சி, ஒரு பாத்திரம் யார் ரோல் மாடல்னா இயேசு கிறிஸ்து தான். அதனால தான் பைபிள் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள் என்று அழைக்கிறது. தாவீதை கவனித்து பாருன்னு சொல்லிட்டு அழைக்கல, சிம்சோனை கவனித்து பார். அதாவது இவர்களுடைய நன்மையான நன்மையான செயல்களையும் காரியங்களையும் நாம் தியானிப்பது, ஆராய்வது, எடுத்துக்கொள்வது தவறில்லை. ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் தவறின காரியத்தை நமக்கு உண்டு முன்னுதாரணமாக எடுத்துக்க முடியாது. அப்போ ஜான் ஜெபராஜ் ஒருவேளை இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டால் பிழையானது. அப்படியாக அவர் போதித்தாலும் பிழையானது. சிம்சோனை முன்னுதாரணமாக எடுத்து போதித்தாலும் பிழையானது. பல ஊழியர்கள் பல வருஷங்களாக இதை போதிச்சு நான் கேட்டிருக்கிறேன். தங்கள் செய்த விபச்சார பாவத்திற்கு தாவீதை எடுத்துக்கொள்வார்கள். தப்பு பிரியமானவர்களே. தாவீதுக்கு பிறகு யார் வந்தா? நமக்கு ரோல் மாடலாக யார் வந்தா? யாரை கவனித்து பார்க்கணும்னு பைபிள் சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து கவனித்து பார்க்க பைபிள் சொல்லுது. பவுல் என்ன சொல்றாரு? நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினது போல என்ன பின்பற்றுங்க அப்படின்னு சொன்னார். அப்ப பவுலுடைய உதாரணத்தை எடுத்துக்கொள்வதற்கு இன்றைக்கு ஆட்கள் இல்லை. ஏன்னா பவுலுடைய உதாரணம் முட்கள் நிறைந்த ஒரு பாதை. பவுலுடைய வாழ்க்கை ஒரு சவாலான ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு. அதை நாம் காட்ட மாட்டோம், அதை நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஆனால் தாவீதை காட்டுவோம் விபச்சாரத்தில் விழுந்துவதற்கு. இன்றைக்கு ஒருவேளை ஜான் ஜெபராஜ் மறுபடியுமாக வந்து தாவீதினுடைய சம்பவத்தை சொல்லி மறுபடியுமாக அவர் ஊழியத்தை ஆரம்பிப்பாரானால் பிரியமானவர்களை தயவு செய்து அவர் பின்னால் போகாதீங்க.
அவர் ஒரு இடத்துல இனி எளிமையாக ஒரு விசுவாசியாக, ஒருவேளை உண்மையாக உடைக்கப்பட்டு அவர் திருந்தி ஒரு விசுவாசியாக இருக்கலாமே ஒழிய, அவர் மறுபடியுமாக சபை நடத்துவதற்கோ, சபையில் அவர் வந்து மக்களுக்கு முன்பாக அவர் மக்களை வழிநடத்துவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா என்றால், அதாவது பவுல் சொன்ன தகுதி, தீமோத்தேயுக்கு சொல்றாரு பாருங்க, அந்த தகுதி. உடன் ஊழியக்காரர்களுக்கே பவுல் எவ்வளோ தகுதியை சொல்கிறாரு. அப்போ சபையை நடத்தக்கூடிய மூப்பர்களுக்கு ஊழியர்களுக்கு எவ்வளோ தகுதியை சொல்லி வச்சிருக்கிறாரு, யோசித்து பாருங்க. ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக துணிகரமாக பாவங்களை செய்துவிட்டு, அந்த பாவங்களை மறைத்துவிட்டு, அந்த பாவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி, அந்த பாவங்கள் பாவங்கள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு பலர் சர்வசாதாரணமாக, ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுங்களா இதுக்கெல்லாம்? மக்கள் பல வேளைகளில் பைபிள் படிக்கலை, பைபிள் அறியல, அறியாமல், சத்திய அறியாமை, அடுத்தது மூளை மயங்கி போய் எங்கேயாவது அற்புதம் நடக்காதா, எங்கேயாவது ஏதாவது நடக்காதா, ஏதாவது வாக்குத்தத்தம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய நேரத்தை பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிற பல மக்கள் கூட்டம் இருக்கின்றபடியால் தான் இப்படிப்பட்ட ஊழியர்கள் எழும்புகிறார்கள். அவர்கள் துணிகரமாக பாவத்தையும் செய்கிறாங்க, மறுபடியுமாக மக்களை ஏமாற்றம் வருகிறாங்க. எனவே இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஜான் ஜெபராஜ் போல், நான் இப்போ சென்ற செயலி சொன்ன பல ஜான் ஜெபராஜுங்க பல சபையில் இருக்கிறாங்க. அது பிரான்ஸ்லேயும் சரி, அது உலகம் முழுவதும் சரி. ஏன் நம்மில் பல ஜான் ஜெபராஜ் இருக்கலாமே, அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், புரிஞ்சுக்குவோம். தாவீது கோலியாத்தை வெல்ல முடிந்தது, ஆனால் பத்சேபாளை வெல்ல முடியவில்லை. சிம்சோன் சிங்கத்தை வெல்ல முடிந்தது, தெலீலாளை வெல்ல முடியல. உங்களுக்கும் எனக்கும் அப்படித்தான் பல காரியங்கள் இன்று வெல்ல முடியாத பல, அதாவது ஆண்டவருக்காக பல காரியங்களை செய்ய முடிகிறது. ஆனால் பாவத்தை நாம் வென்றிருக்கிறோமா என்றால், தாவீதுக்கு வந்த சோதனை போல, அதாவது பொய் உடலுறவு கொண்டாதான் பாவம் விபச்சாரம் நினச்சிக்க போறீங்க. அது இல்லாமையே பல விபச்சாரங்கள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு நான் பட்டியல் போடுறேன். பல கேட்டகரி விபச்சாரங்கள் இன்றைக்கு பெருகிவிட்டது. சிம்சோனை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி, அதாவது பவர்ஃபுல்லான ஒரு மனுஷன். நடந்தது என்ன யோசிச்சு பாருங்க. தெலீலாகிட்ட தோத்து போனார். அப்போ அந்த விபச்சாரம் எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு கொடுமையான பாவ செயல் என்பதை சிந்தித்து பாருங்கள். எவ்வளோ வல்லமையான பாவ செயல் என்பதை சிந்தித்து பாருங்க. எனவே பிரியமானவர்களே, ஊழியர்கள் தவறி போகும்போது கை கொட்டி சிரிக்கிறோம், அதை குறித்து பேசுகிறோம். ஆனால் நீயும் நானும் அந்தரங்கத்தில் ஆண்டவர் சொல்கிறார், இச்சையோடு பார்த்தாலுமே அப்படிப்பட்ட இச்சை அது படமோ இல்லை புத்தகமோ இல்லை சீடியோ இல்லை இன்டர்நெட்டோ எதுவோ, எதில் சிக்கியிருக்கிறோம் நம்ம? எது எதெல்லாம் ஒருவேளை ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சு அன்றைக்கு நான் வெற்றியாக இருந்தேன், ஆனால் இன்றைக்கு நான் பல இடங்களில் தோல்வி அடைஞ்சு இருக்கிறேன், தோற்று போயிருக்கிறேன் அப்படின்னு நம்மால் உணர முடிகிறது. சிந்தித்து பார்க்கணும். எனவே கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்யணும், ஊழியர்களுக்கு கிருபை செய்யணும். சாலமோனை எடுத்துங்க, அவரும் இப்படித்தான் ஆண்டவருக்காக ஆலயத்தையே கட்டினார். ஆனால் எத்தனை மறுமனையாட்டிகள், எத்தனை மனைவிகள், எத்தனை அந்நிய தேவர்களுக்கு ஆராதனை செய்ய போயிட்டார். இதையும் இன்னொரு நாளைக்கு நான் இந்த சாலமோனுடைய காரியத்தை விரிவாக நம்ம பார்க்கலாம். எனவே நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வோம். விபச்சாரம் ஆபாசம் கொடுமையானது, ஈர்க்கக்கூடியது. அதிலிருந்து விடுதலை அடையலைன்னு சொன்னால் நாம் பல காரியங்களை இழந்து போவோம். கர்த்தர்கிட்ட கிருபை கேட்போம், பரிசுத்தாவின் வல்லமையினாலே ஜீவிப்போம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையில் வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு. அந்த வார்த்தையினாலே மனிதன் ஆண்டவரே சுத்திகரித்து கொள்ள எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் உம்முடைய வார்த்தை வல்லமை அதை மாற்றக்கூடியது, அதை விடை வைப்பதற்கு சக்தி உள்ளது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அப்படியாக உமக்காக வாழ ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.